மாடியில் வந்துக்கிட்டு எப்படி தூங்குறாங்க பாருங்க. ம், இல்லையே. இப்போ நைட்டு பசிச்சா என்ன பண்ணுவீங்க? இங்கே வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க. வாங்க கீழே போகலாம். வாடி தங்கம், வா கீழே போகலாம் வாங்கடா. ஏலே ஓடியா கீழே போ. மேலே ஏறி ஏறி இறங்கி முக்கி போட்ட மாதிரி இருக்கு எனக்கு. பாருங்க, இது என்ன பழக்கமோ தெரில. ஏம்மா ஹாய்ப்பா, யாருப்பா லைக்கு? ம், காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு வருது. Thank you for your likes. Like போடுறவங்க ஹாய் சொல்லுங்க. பாருங்க, இவங்களை எப்படி நான் கீழே கூட்டிகிட்டு போகிறது? ஆ, மணி எத்தனை? ஷப்பா, இவங்களோட முடியல. என்னப்பா லைக்ஸ் போடுறவங்க பேசுங்கப்பா.
இங்கே ஒருத்தன் படுத்திருக்கான் பாருங்க. இதெல்லாம் என்ன அநியாயம். மறுபடியும் கீழே இறங்கணுமா? இன்றைக்கே 10 தடவை மேலே வந்து வந்து.